ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் தான் உங்களோட Gugan Naveena ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம தென்னங்கன்றுக்கு உரம் வைக்க போகிறோம், சரிங்களா? பார்த்தீங்களா தென்னங்கன்று எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நம்ம எந்த அளவுக்கு உரம் வைக்கிறோமோ அப்போ தான் தென்னங்கன்று சீக்கிரம் வளரும். என் ஹஸ்பண்ட் தென்னங்கன்று இப்போ சுத்தம் பண்ணுறாங்க.
இது எடுத்துக்கணும். செடியெல்லாம் கொஞ்சம் கொத்திக்கணும். போய் கொத்திக்கணும்.
செடியெல்லாம் கொத்திக்கணுமா?
ஆமாம்,
அரிச்சு பக்கத்தில் போடுவீங்களா, எட்டி போட்டுருவீங்களா?
பக்கத்தில் போடணும். அது வந்து குப்பை ஆயிரும்.
ஓ, செடி பச்சடி போட்டால் குப்பையாயிருமா?
அப்படியே அது பாஞ்சு போயிடும்.
சரி சரியா. ம்,
இதெல்லாம் ஊற்றிக்கணும் லேசா.
தூரம் அணைச்சிக்கணுமா? லேசாக அணைச்சிக்கணும்.
ஆமாம்,
சரி, தென்னங்கன்றுக்கு எத்தனை நாளைக்கு தண்ணி பாய்ச்சுவீங்க?
கீரை வந்து காய காய தான் பார்த்தோம்னா தீரணும்.
காய காய பாய்ச்சணுமா?
இது வந்து கீழே உள்ளது அந்த கிடக்கிறது எல்லாமே வந்து சேர்த்து அணைச்சோம்னாக்க இந்த மாதிரி அணைக்கும் போது
ஆ, குப்பையாயிரும் ஃபுல்லாக.
குப்பை ஆயிரும்.
சரி, ஓகே ஓகே. எதுக்காக உரம் வைக்கிறீங்க?
அடுத்தபடி மஞ்சள் அடிச்சு போயிருக்கும். இந்த இதெல்லாம் பார்த்தாக்க மஞ்சள் அடிச்சிருக்கும்.
ஆ, மஞ்சள் அடித்ததுக்கா?
இதுக்காண்டி உரம் வாங்கிட்டு வந்தேன். உரம் வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டு அடி தள்ளி இப்படி வட்டம் எடுக்கணும்.
ம் ம், சரி ஓகே, எடுத்து காமிங்க பார்க்கலாம்.
நான் எடுத்து காட்டுறேன். இது வகுப்பாக இருக்கிறதுக்கு நல்லா கொத்தி விட்டுக்கணும்.
நல்லா கொத்தி விட்டுக்கணும். வேருக்கு இறங்குறதுக்காகவா?
ஆமாம், வேர் வந்து அப்போ தான் உங்களுக்கு வர்ற வேர் வந்து இந்த வேர் வருதுல்ல, இதெல்லாம் கொஞ்சம் அருந்து அப்படி சல்லி வேராக வரும்.
ம், லேசாக வெட்டுப்படணும். ஆ, ஓ, ம்,
அந்த வேர் வந்து தெரிகிற மாதிரி லைட்டாக அப்படியே கொத்தி விட்டுக்கணும்.
சல்லி வேருக்கு போகிற மாதிரி வைக்கணும்.
ஆமாம், கட் பண்ணிட்டியா? நம்ம வந்து எப்படின்னா
இந்த மாதிரி வாடல் நோயில் உள்ள இந்த மஞ்சள் புல் படிச்சிருக்கிறதுக்கு எத்தனை கிராம் உரம் வைப்பீங்க எப்போதுமே?
இப்போ வந்து பார்த்தாக்கா நம்ம அது ரெண்டு வருஷத்துக்கு கன்று சவுக்குள்ளே கிடக்கிறதுனால கொஞ்சம் டல்லாகி போச்சு.
ஆ, ம்
கண்ணை பொறுத்து இருக்குது.
ம்,
பெரிய கண்ணை இந்த கண்ணை பார்த்தாலே தெரியும். அந்த கண்ணை பொறுத்து ஒரு இரநூறு முந்நூறு கிராம் இது நம்ம அந்த தரையில் வந்து இப்படி போட்டுடணும். அவ்வளோதான்.
இது இப்போ போட்டு மண் மேலே மூடுவீங்களா, மூட மாட்டீங்களா?
இல்லை, இது வந்து அப்படியே கீழே கொத்தி விட்ருக்கோம்ல, அது தண்ணி வரும்போது என்ன ஒன்றுனாக்கா அது உறிஞ்சி அப்படியே சம்முன்னு இறங்கிடும்.
ம், கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிரும்.
அதுக்கு தான் அதை கொத்தி விட்டுருக்கணும். கொத்தி விட்டு அந்த சல்லி வேர் வந்து இப்படி இழுத்துக்கணும். இங்கே தான் நீங்கள் போடணும், தூருக்குள்ளே போடக்கூடாது.
இப்போ எத்தனை நாள் அதோட ஆக்ஷன் இருக்கும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா அது லேட்டாகி தான் ஆக்ஷன் இருக்கும். கொஞ்சம் ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு தெரியும்.
ரெண்டு வாரம் கழிச்சு ஆக்ஷன் தெரியும்.
ஆமாம், கண்டிப்பாக.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.